உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் செப்பு காசின் மகிமையை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். செப்பு காசை வைத்து என்ன pariharam செய்யலாம் என்றால், குழந்தையின் உடல் மெலிந்து கொண்டே இருந்தாலோ அல்லது பயத்தில் அவ்வப்பொழுது அழுது கொண்டே இருந்தாலோ செப்பு காசை கையில் கட்டினால் துஷ்ட சக்திகளும் பொறாமைக்காரர்களின் கண்டிஷ்டியும் அண்டாது. சில குழந்தைக்கு கையில் செப்பு காசு கட்டினால் அலர்ஜி ஏற்படலாம். அதற்கு குழந்தைகளின் கையில் காசை கட்டும் முன் வெள்ளை துணியில் மஞ்சள் கரைத்த தண்ணீரில் நனைத்து அந்த மஞ்சள் துணியில் செப்பு காசை சுற்றி பிறகு குழந்தையின் கையில் கட்டினால் அலர்ஜி ஆகாது. இப்படி செப்பு காசை கையில் கட்டினால் சக்தி தேவியின் ஆசியால் இன்னும் அந்த செம்பு காசுக்கு சக்தி அதிகம் கூடுமே தவிர குறையாது. உங்கள் வீட்டில் குழந்தை அழுது கொண்டே இருந்தாலோ அல்லது உங்களுடைய குழந்தையின் உடல் மெலிந்து கொண்டே இருந்தாலோ அல்லது தூக்கத்தில் எழுந்து திடீர்னு ஓன் அழுதாலோ அதற்கெல்லாம் காரணம் ஏதோ அந்த குழந்தையை துஷ்ட சக்தி தாக்குவதாக இருக்கலாம். அந்த துஷ்ட சக்தியின் பாதிப்பில் இருந்து விடுபட செப்பு காசு தாங்க நல்ல pariharam. சிலர் கூறலாம், செப்பு காசு எங்குமே கிடைக்க மாட்டேங்குது, அதற்கு என்ன செய்யலான்னு. அதனால என்னங்க, ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிச்சு போட்டு உங்கள் குழந்தையின் கையில் கட்டினாலும் செப்பு காசுக்கு என்ன சக்தியோ அந்த சக்தி இந்த ஒரு ரூபாய் நாணயத்திலும் இருக்கின்றது. இதை நீங்க நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நிச்சயம் உங்க குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நமது Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம். ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.